எதற்காக வீண் சோகம்? எல்லாம் இனி மாறும். வெற்றி என்னும் இலக்கிற்கு தோல்வி என்னும் இழப்பை பெற்றுதான் ஆக வேண்டும். அவ்வெற்றியே உனக்கு எங்கும் என்றும் எதிலும் நிரந்தரமானது, நிலையானது. வறுமையிலும் பொறுமை, பொறுமையிலும் அமைதி, அமைதியிலும் ஆனந்தம், ஆனந்தத்திலும் அற்புதம், அற்புதத்திலும் அழிக்க முடியாத சிந்தனை. இவைகள் உன் வாழ்க்கையை செதுக்கக்கூடிய ஒளியாகும். நீ மகிழ்ச்சியாக இருந்தாலும் உன் மனதில் ஏதோ ஒரு பயம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் அது தேவையற்ற பயம். உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பமாகிவிட்டது. பயம் உனக்கு எதிர்மறை எண்ணங்களை தரும், உன் செயல்பாட்டை தடுக்கும். பயத்தை விடு, நல்லதை நினை. உனக்கு நன்மைகள் மேலும் பெருகும், வாழ்க்கை உயரும். இன்று உன்னை ஏளனம் செய்பவர்கள் நீ அடுத்து செல்லும் உயரம் அறியாதவர்கள். உன் விதியே இப்படித்தான் என சொல்பவர்களுக்கு சத்தமிட்டு சொல், என்னிடம் இருப்பது என் அப்பன் ஈசன் என்று. விதியையும் மாற்றுவேன், உன்னை புகழின் உச்சிக்கு கொண்டு செல்வேன். கலங்காதிரு, நான் இருக்கின்றேன். சிதறும் எண்ணங்களை சிவபெருமான் மீது செலுத்துங்கள், சிந்தனை தெளிவாகும். சிவபெருமானை வழிபட்டால் கஷ்டங்கள் வரும், வந்தே தீரும். ஆம், இன்னும் பல ஜென்மங்கள் எடுத்து அனுபவிக்க வேண்டிய வினையை இப்பிறவியிலே அனுபவிப்பீர்கள். ஆனால் சரணாகதி நிலையில் இருப்பவர்களுக்கு அந்த கஷ்டங்களை தாங்கும் வலிமையும் தந்தருள்வார் எம்பெருமான். எவ்வித துன்பம் வந்தாலும் எம்பெருமானின் திருவடியை பிடித்திருக்கின்றோம் என்ற நினைவு மனதில் உதித்துக் கொண்டே இருக்க வேண்டும். தற்காலிக தீர்வு அளிப்பவர் அல்ல நம் ஈசன், நிரந்தர தீர்வளிப்பார் நம் ஈசன். நீ சிவனின் பிள்ளை. உனது மனம் வருத்தம் அடையும் போது ஒரு முறை உன் அப்பன் ஈசனை மனதார நினை. எதற்கும் கலங்காதே. இது உள்வினை. மனிதனுக்கு பயம் வந்தால் பக்தி வருகிறது, பக்தி வந்தால் புத்தி வருகிறது, புத்தி வந்தால் வெற்றி வருகிறது, வெற்றி வந்தால் வசதி வருகிறது, வசதி வந்தவுடன் திமிர் வருகிறது, திமிர் வந்தவுடன் நான் என்ற ஆணவம் வருகிறது, ஆணவம் வந்தால் அழிவு வருகிறது, அழிவு வந்தவுடன் பயம் வருகிறது, பயம் வரும்போதே மீண்டும் மனிதனுக்கு பக்தி வருகிறது. ஒருவர் இறைவனிடம் ஒரு கேள்வி கேட்டார். காசு இல்லா பக்தனுக்கு தூரத்திலும் காசு உள்ள மனிதனுக்கு பக்கத்திலும் காட்சி அளிக்கின்றாயே இறைவா, இது என்ன நியாயம் என்று. கலகல என சிரித்தார் இறைவன். தாயின் சிறந்த ஒரு கோயிலும் இல்லை என்றேன், நீங்கள் வணங்கவில்லை. தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்றேன், நீங்கள் கேட்கவில்லை. தூணிலும் இருக்கின்றேன், துரும்பிலும் இருக்கின்றேன் என்றேன், நீங்கள் நம்பவில்லை. ஏழைக்கு உதவுங்கள், அதுவே எனக்கு செய்யும் பூஜை என்றேன், நீங்கள் செய்யவில்லை. எனக்கான இடத்தை, எனக்கான நேரத்தை, எனக்கான விழாக்களை, என்னை வணங்கும் முறையை எல்லாம் நீங்களே முடிவு செய்தீர்கள். இப்போது எனக்கு கட்டணத்தையும் வைத்து என்னை காட்சி பொருளாக்கிவிட்டு என்னையவே கேள்வி கேட்பது என்ன நியாயம் என்றார் இறைவன். உங்கள் வருங்காலத்தை பற்றி கவலைப்படாதீர்கள். அதை சிறப்பானதாக மாற்றுவதற்காகத்தான் நீங்கள் நிகழ்காலத்தில் உழைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். பாதை எப்படி போகின்றது என்று பார்க்காதீர்கள், போகின்ற பாதை சரியானதா என்று மட்டும் பாருங்கள். போக வேண்டிய இடத்தை சரியான நேரத்தில் அடைந்து விடலாம்.
அடைந்த வெற்றியை நினைத்து மகிழ்வதை விட கடந்து வந்த தோல்விகளை நினைவில் வைத்து செயல்பட்டால் வாழ்க்கையை என்றுமே மகிழ்ச்சியாக வாழலாம். உண்மையில் நீ அனுபவிக்கும் கஷ்டங்கள் உன்னை ஒன்றுமே செய்வதில்லை. உனக்குள் தோன்றும் அதை பற்றிய பயம்தான் உன் மனதை கலக்கி அறிவை குழப்பி உன்னை நிலைகுலையச் செய்து விடுகிறது. ஒருவரின் வசதியோ பணமோ அழகோ அவரை உயர்த்துவதில்லை. ஒருவரின் நற்செயல்களே அவரை வாழ்க்கையில் உயர்த்தி வைக்கும். எப்போதும் நல்லதையே சிந்தனை செய்யுங்கள். நீங்களும் வாழ்க்கையில் உயர்வடைவீர்கள். தேவையில்லாமல் உங்கள் நிலையை விமர்சிப்பவர்களை சிரித்துக்கொண்டே கடந்து செல்லுங்கள். வாழ்க்கை இன்னும் முடியவில்லை என்று காத்திருக்க கற்றுக்கொள். எல்லாவற்றுக்கும் உரிய நேரம் இருக்கிறது. அவசரப்படுவதால் உன் நிம்மதிதான் தொலையுமே தவிர அதனால் உனக்கு எதுவும் கிடைக்கப் போவதில்லை. வாழ்க்கை வாழ்வதற்குத்தானே தவிர இல்லாததையும் கிடைக்காததையும் நினைத்து ஏங்கி வீணடிப்பதற்காக அல்ல. வாழ்க்கையில் நீங்கள் கடந்து சென்றவை அனைத்தும் பாதைகள் அல்ல, நீங்கள் கற்றுக்கொண்ட பாடங்கள் என்பதை நினைவில் வையுங்கள். எதிர்காலத்தில் நிம்மதியாக இருப்பதற்காக நிகழ்காலத்தை தொலைத்து விடாதீர்கள். நீங்கள் வாழ்கின்ற ஒவ்வொரு நொடியும் எதிர்காலத்தை நோக்கித்தான் பயணிக்கின்றது என்பதை மறந்து விடாதீர்கள். உங்கள் மனம் குழப்பத்தில் இருக்கும்போது மௌனமாக இருங்கள். உங்கள் மனம் கஷ்டத்தில் இருக்கும்போது தைரியமாக இருங்கள். உன் தன்மானத்தை விட்டு கொடுக்காமல் உன் மனசாட்சிப்படி நீ நடக்கும்போது அதை திமிரென்று மற்றவர்கள் கூறினால் அதை நினைத்து வருந்தாதே. ஒவ்வொருவருக்கும் விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு கொள்கையில் பிடிப்புடனும் விடாமுயற்சியுடனும் நேர்மையாகவும் செயல்பட்டால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். உண்மையில் தீராத பிரச்சனைகள் என்று எதுவுமே இல்லை. சிந்தித்து செயல்படுங்கள். உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் யாருடைய உதவியின்றி உங்களால் தீர்த்து கொள்ள முடியும். வாழ்க்கையில் ஏதாவது இழக்கும் போது நினைத்துக்கொள், வாழ்வில் நீ இழந்ததை விட சிறப்பான ஒன்றுக்காக வாழ்க்கை உன்னை தயார் செய்கிறது என்று. முடிந்து போனதை கனவாக நினைத்துக்கொள். நடக்கப் போவதை சவாலாக எடுத்துக்கொள். வாழ்வில் வெற்றிகள் குவியும். உன் செயல்களுக்கான வெகு மதிப்புகள் உடனே கிடைப்பதில்லை. ஆனால் அது எவ்வளவு தாமதமாக கிடைத்தாலும் அவ்வளவு நிலைத்து நிற்கும் என்பதை நம்புங்கள். வெற்றி என்பது வேறொன்றும் இல்லை, உனது லட்சியத்தை படிப்படியாக நீ புரிந்து கொள்வதுதான் அது. இருட்டில் நிற்பதை பற்றி கவலை கொள்ளாதே. எல்லா இருளும் விடியலை நோக்கித்தான் சென்று கொண்டு இருக்கிறது. நம்பிக்கையோடு இரு. உங்களின் துணிச்சல், உங்களின் உழைப்பு, இந்த இரண்டையும் பொறுத்துதான் உங்கள் மகிழ்ச்சி தீர்மானிக்கப்படுகிறது. விதி என்று எதையும் விட்டுவிடாதே. தொடர்ந்து போராடு. விதிவிலக்கு என்று எல்லாவற்றிலும் ஒன்று உண்டு. உன் எண்ணமும் செயலும் நேர்மையாக இருந்தால் நீ வைக்கும் குறி யார் தடுத்தாலும் தப்பாது. தோல்வி அடைவதற்கு பல வழிகள் இருக்கலாம். ஆனால் வெற்றி அடைய ஒரே ஒரு வழிதான், உழைப்பு.
பழி சொல்ல தெரிந்த யாரும் உனக்கு வழி சொல்லப் போவதில்லை. உன் வாழ்க்கை என்றும் உன் கையில்தான். வாழ்க்கை உன்னை எத்தனை முறை கஷ்டப்படுத்தினாலும் ஒன்றை மட்டும் நினைவில் வை. நீ படும் கஷ்டம் எல்லாம் உன்னை சிறந்த மனிதனாக மாற்றுவதற்காக என்று. கவலைகள் ஒருபோதும் வெற்றியை தருவதே இல்லை. உன் முயற்சிகள் தான் உனக்கு வெற்றிகளை பெற்றுத்தரும். தினசரி கடமைகளை திட்டமிட்டு செய்து வந்தால் வெற்றியும் தைரியமும் நம்மிடம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு நெருங்கியவர்கள் ஏற்படுத்தும் அவமானங்கள் தான் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற வெறியாய் மனதில் வளர்கிறது. முடியும் வரை முயற்சி செய். உன்னால் முடியும் வரை அல்ல, நீ நினைத்ததை முடிக்கும் வரை. விலக நினைப்பவன் வெற்றி பெறுவதே இல்லை. வெற்றி பெற நினைப்பவன் ஒருபோதும் தன் இலக்கை நோக்கிய பயணத்தில் இருந்து விலகுவதே இல்லை. உன் பாதங்கள் நடக்க தயாராக இருந்தால் பாதைகள் மறுப்பு சொல்லப் போவதில்லை. தொடர்ந்து முன்னேறிச் செல். வாழ வேண்டும் என்று நினைப்பவனுக்கு எந்த விமர்சனத்தையும் தூக்கி எறியும் தைரியம் வேண்டும் என்பதை தெரிந்து கொள். எந்த அவமானத்தையும் வலியாய் எடுத்துக்கொள்ளாதே, உன் வாழ்க்கைக்கான வழியாய் எடுத்துக்கொள். நாம் எண்ணங்களால் கட்டமைக்கப்பட்டிருக்கின்றோம். நாம் எதுவாக நினைக்கின்றோமோ அதுவாக மாறுகின்றோம். நம் எண்ணம் தூய்மை அடையும் போதுதான் மகிழ்ச்சியும் நிழல் போல நம்மை விலகாமல் நம்மோடு தொடர்ந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய மிகப்பெரிய பலவீனம் முயற்சியை கைவிடுவது. மிகப்பெரிய பலம் மீண்டும் ஒரு முறை முயற்சி செய்து பார்ப்பது. வாழ்க்கையில் நாம் செய்ய வேண்டிய காரியம் மற்றவர்களை முன்னேறி செல்வதல்ல, நம்மை விட நாமே முன்னேறி செல்வதுதான். முயற்சிக்கு நீ அடிமையாகிவிட்டால் வெற்றி உனக்கு அடிமையாகிவிடும். பணிவுக்கு நீ அடிமையாகிவிட்டால் புகழ் உனக்கு அடிமையாகிவிடும். நீங்கள் சந்திக்கும் பிரச்சனைகளை கடந்து வந்து விடுங்கள், அல்லது அதன் கூட பயணம் செய்து அதை தோற்கடித்து விடுங்கள். நேர்மையாக இருந்து நீ எதை சாதித்து விட்டாய் என்று கேட்பவர்களிடம் தைரியமாக சொல்லுங்கள், நேர்மையாக இருப்பதே பெரிய சாதனைதான் என்று. நீங்கள் விரும்புவது ஒருவேளை உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம், ஆனால் உங்களுக்கு தகுதியானது கண்டிப்பாக கிடைத்தே தீரும். எப்போதும் பொறுமையாக காத்திரு. இங்கு கடைசி நிமிடத்தில் மாறிய ஆட்டங்கள் நிறையவே உண்டு. பலர் வெற்றியை பற்றி நிறையவே கனவு காண்கின்றார்கள். ஆனால் சிலர்தான் அதற்காக உழைக்க கிளம்பி விடுகிறார்கள். கனவு காண்பவர்களை விட கனவுகளுக்காக உழைப்பவர்களுக்கே இங்கு வெற்றிகள் எளிதில் கிடைக்கும். வெற்றியோ தோல்வியோ எதுவாயினும் கடமையை செய்வோம். யார் பாராட்டினாலும் பாராட்டவிட்டாலும் கவலை வேண்டாம். நமது திறமையும் நேர்மையும் வெளியாகும் போது பகைவனும் நம்மை மதிக்கத் தொடங்குவான். இருட்டில் பயணிக்கும் போது இருள் என்று தெரிந்தும் கண்களை திறந்து கொண்டேதான் பயணிக்கின்றோம். அதுபோல தோல்வி வரும் என்று தெரிந்தாலும் முயற்சி செய்து கொண்டே இருப்போம், வெற்றியை அடையும் வரை. ஒரு விஷயத்தை உங்களால் கனவு காண முடிகிறது என்றால் அதனை உங்களால் செய்து முடிக்கவும் முடியும் என்பதை நம்புங்கள்.
மனதுக்குள் என்ன நினைக்கின்றோமோ அதுதான் செயலில் வெளிப்படும். நல்ல எண்ணங்கள் நிச்சயம் உங்களை நல்வழிப்படுத்தும். உங்கள் இலக்குகளையும் வெற்றிகளையும் உங்கள் எண்ணங்களில் வேரூற்றுங்கள். வெற்றி நிச்சயம். எப்போதும் சுறுசுறுப்பாக இருங்கள். உங்களுடைய பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் நம்பும் விஷயங்களுக்காக வேலை செய்யுங்கள். நீங்கள் அவ்வாறு செய்யவில்லை என்றால் உங்கள் தலைவிதியை எழுதும் வேலையை நீங்கள் மற்றவர்களிடம் ஒப்படைக்கின்றீர்கள் என்றுதான் அர்த்தம். ஒரு மிகப்பெரிய இலக்கை நீங்கள் அடைவதற்கு உங்கள் திறமைகளையும் மிகப்பெரிய அளவில் வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதை நினைவில் வையுங்கள். உங்களால் உங்கள் எதிர்காலத்தை மாற்ற முடியாது. ஆனால் உங்களால் உங்கள் பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள்ள முடியும். உங்கள் பழக்க வழக்கங்கள் நிச்சயமாக உங்கள் எதிர்காலத்தை மாற்றிவிடும். நீ எதை செய்தாலும் எதை ஆரம்பித்தாலும் உனக்கு நீயே சொல்லிக் கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்று, என்னால் எல்லாம் முடியும் என்பதே. நீ உன் சிந்தனைகளில் எதை விதைக்கின்றாயோ அதை பொறுத்தே உன் மனம் வளர்கிறது. எப்போதும் நல்ல சிந்தனைகளையும் உயர்வான லட்சியங்களை மட்டும் உன் மனதுக்குள் விதைத்துக் கொண்டே இரு. யாருமே நீங்கள் குறைபாடற்ற சிறந்த மனிதராக இருக்கின்றீர்களா என்று பார்ப்பதில்லை. ஆனால் இன்னும் சிறந்தவராக மாற நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்கின்றீர்களா என்பது மிக முக்கியமானது. நீ அடைகின்ற ஒரு தோல்வியில் இருந்து ஏதாவது ஒன்றை நீ கற்றுக்கொண்டால் அந்த தோல்வியும் உனக்கு வெற்றிதான். நேரத்தை வீணாக்கும் போது கடிகாரத்தை பார். ஓடுவது முட்கள் அல்ல, உன் வாழ்க்கை என்பது புரியும். வெற்றிக்கும் தோல்விக்கும் சிறு வித்தியாசம்தான். உன் கடமையை உணர்ந்து செய்கின்ற செயலை முழு மனதோடு செய்தால் கிடைப்பது வெற்றி. விருப்பமே இல்லாமல் கடமைக்கு செய்தால் கிடைப்பது தோல்வி. சிந்திக்க தெரிந்தவனுக்கு ஆலோசனைகள் தேவையில்லை. வாழ்க்கையில் துன்பத்தை சந்திக்க தெரிந்தவனுக்கு என்றுமே தோல்வியே இல்லை. எந்த ஒரு செயலையும் ஆர்வம் குறையாமல் நம்பிக்கையுடன் செய்தால் வெற்றி தானாக உன்னை தேடி வரும். இறப்பதற்கு ஒரு நொடி துணிச்சல் இருந்தால் போதும். ஆனால் வாழ்வதற்கு ஒவ்வொரு நொடியும் துணிச்சல் வேண்டும். துணிவுடன் முன்னேறி செல். வெற்றி எப்போதும் உன் காலடியில். மழையின் போது அனைத்து பறவைகளும் மறைவிடத்தை தேடுகின்றன. ஆனால் கழுகு மேகங்களுக்கு மேலே பறப்பதன் மூலம் மழையை தவிர்க்கின்றது. சிக்கல்கள் பொதுவானவைதான். ஆனால் அவரவர்களின் அணுகுமுறைதான் வித்தியாசத்தை ஏற்படுத்துகிறது. நம்பிக்கை மற்றும் கடின உழைப்பு இரண்டும் தோல்வி என்னும் நோயை கொல்ல சிறந்த மருந்து. இவைதான் உங்களை ஒரு வெற்றிகரமான நபராக மாற்றும். வெற்றி பெறுவதற்கு நீங்கள் சரியான முடிவுகளை எடுக்க வேண்டும். சரியான முடிவுகளை எடுக்க உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் வேண்டும். உங்களுக்கு தேவையான அனுபவங்கள் நீங்கள் எடுக்கும் தவறான முடிவுகளில் இருந்துதான் பெற முடியும். முடிவெடுப்பதற்கு ஒருபோதும் தயங்காதீர்கள். உங்கள் முடிவுகள் தவறாக போனாலும் உங்களுக்கு இழப்பு ஒன்றுமில்லை. நீங்கள் எடுக்கின்ற தவறான முடிவுகள் தான் உங்கள் வெற்றியின் ரகசியம். சூரியனைப் போல நீங்கள் பிரகாசிக்க விரும்பினால் முதலில் சூரியனைப் போல எரிய பழகிக் கொள்ளுங்கள். ஒன்றை மட்டும் தெரிந்து கொள், ஒருவரை தோற்கடிப்பது மிகவும் எளிதானது, ஆனால் ஒருவரை வெல்வது மிகவும் கடினமானது. நீங்கள் புகழுடன் பிறந்தால் அது ஒரு விபத்து. நீங்கள் புகழுடன் இறந்தால் அதுதான் உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய சாதனை. எது ஒன்றிலும் ஈடுபாடு இல்லாமல் உங்களால் வெற்றி பெற முடியாது. ஈடுபாடுடன் செய்யும் எதிலும் உங்களால் தோல்வி அடையவே முடியாது. சோர்வடையும் போது களைத்து விடாதீர்கள். அது உங்களுக்கான தேர்வு. வெற்றி கிடைக்கும் வரை தொடர்ந்து உழைத்துக் கொண்டே இருங்கள். முடியாது என்பது உங்கள் சிந்தனையின் பிழை. உங்கள் சிந்தனையை மாற்றுங்கள். அதுவே வெற்றியின் ஆரம்பம். வாழ்வில் கஷ்டத்திலும் ஒருவர் சிரிக்கின்றார் என்றால் அவர் வாழ்க்கையில் அனைத்தையும் கடந்து நிற்கும் உறுதி கொண்டவர் என்றுதான் அர்த்தம். தனிமை வேதனை என்று நினைத்து விடாதே. சாதனை செய்யும் அளவிற்கு உன் சிந்தனையை உயர்த்துவது தனிமைதான். குளத்தில் ஒரு கல்லை எறிந்து யார் வேண்டுமானாலும் அதனை கலங்கடித்து விட முடியும். கலங்கிப் போன குளத்தை தெளிய வைக்க அந்த குளத்தால் மட்டுமே முடியும். உங்களிடம் கற்றுக்கொள்ளும் மனநிலை இருந்தால் முட்டாள்களிடம் இருந்து கூட வாழ்க்கைக்கான பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும். உங்களுக்கு கற்றுக்கொள்ளும் மனநிலை இல்லாவிட்டால் புத்தரே நேரில் வந்து போதனை செய்தாலும் உங்களால் எதையும் கற்றுக்கொள்ள முடியாது. தனிமைக்கும் கொஞ்சம் நேரம் ஒதுக்கு. சில அவமானங்களால் தனிமையில் நீ கற்கும் பாடங்களே வாழ்க்கையில் நீ உயர்வு பெற வழிவகுக்கும். நம்மை சிரிக்க வைப்பவர்களை நாமும் சிரிக்க வைப்பது முக்கியமல்ல. நம்மை கண்டு ஏளனமாய் சிரித்தவர்களை சிந்திக்க வைப்பதே முக்கியம். பல வருடங்கள் கடந்து வாழ்ந்தவர்கள் மட்டும் அனுபவசாலிகள் இல்லை. வாழ்க்கையில் பல வலிகளை தாங்கி கடந்து வந்தவர்கள்தான் சிறந்த அனுபவசாலிகள். வெற்றி என்பது உன் நிழல் போல நீ வெளிச்சத்தை நோக்கி நடக்கும்போது மட்டுமே அது உன்னுடன் வரும். தனிமை வாழ்வின் ரகசியங்களை கற்றுக் கொடுக்கும் வகுப்பறை. நீ யார் என்பதை உனக்கே உணர்த்தும் ஓர் அற்புதமான சூழ்நிலைதான் தனிமை. ஒரு சிலவற்றை ஆராய்ந்து உங்கள் மனதை நீங்களே காயப்படுத்திக் கொள்வதை விட அனைத்தும் நமக்கான வாழ்க்கை பாடம்தான் என்று அனுபவமாய் எடுத்துக்கொண்டு கடந்து சென்று விடுவதே நல்லது. உன் கண்ணீரும் கவலையும் உன் வாழ்க்கையில் ஒன்றையும் மாற்றிவிடப் போவதில்லை. உன் காலம் இன்னும் முடியவில்லை, வருந்தாதே. நீ நினைத்ததை முடிக்கும் வரை உன் முயற்சியை மட்டும் நிறுத்தாதே. அழகை பற்றி கனவு காணாதீர்கள், அது உங்கள் கடமையை பாழாக்கிவிடும். கடமையை பற்றி கனவு காணுங்கள், அதுதான் உங்கள் வாழ்க்கையவே அழகாக மாற்றும். நீங்கள் வாழ்வில் அனுபவித்த துன்பத்திற்கும் அனுபவித்துக் கொண்டிருக்கும் துயரத்திற்கும் ஒரே மாற்று மருந்து நீங்கள் அடையவிருக்கும் வெற்றிகளும் சாதனைகளும் தான். நீங்கள் எதிர்கொள்ளும் எல்லா சூழ்நிலையிலும் தைரியமாக இருங்கள். நீங்கள் செய்யும் எந்த ஒரு சிறிய மாற்றமும் பெரிய வெற்றியின் ஆரம்பம் என்பதை மறந்து விடாதீர்கள்.
மனிதன் உணவு இல்லாமல் 40 நாட்களும், நீர் இல்லாமல் 3 நாட்களும், காற்று இல்லாமல் 3 நிமிடமும் உயிர் வாழ முடியும். ஆனால் நம்பிக்கை இல்லாமல் ஒரு நொடி கூட உயிர் வாழ முடியாது என்பதை புரிந்து கொள். பயமும் தயக்கமும் உனக்குள் இருக்கும் வரை தோல்விகள் உன்னை தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். தன்னம்பிக்கையும் தைரியமும் உனக்குள் வந்துவிட்டால் வெற்றி எப்போதும் உன்னை சூழ்ந்து கொள்ளும். வெற்றி என்னும் வேட்கை உனக்குள் இருக்கும் வரை தோல்வி என்னும் தடைகள் உன் கண் முன்னே தோன்றுவதே இல்லை. உங்களின் எதிர்கால வெற்றிக்காக இன்றைய நாளில் ஒவ்வொரு நொடியையும் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லை என்று ஒருபோதும் சொல்லாதீர்கள். என்னால் முடியாது என்று ஒருபோதும் நினைக்காதீர்கள். ஏனெனில் எல்லையற்ற சக்திகளும் எல்லா திறமைகளும் உங்களுக்குள் இருக்கிறது. உங்களால் எதையும் சாதிக்க முடியும். இங்கே உங்களை தடுப்பதற்கு எதுவும் இல்லை. உங்கள் முயற்சிகளை நீங்கள் நிறுத்திக் கொள்ளாத வரை வாழ்க்கையில் நீங்கள் தோல்வி அடைவதே இல்லை.